கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆஃப்டர் 2-1 ரிசல்ட், அதுவும் வந்து கொஞ்சம் கீ பிளேயர்ஸோட இன்ஜுரி, பேட்டிங் கொஞ்சம் ஃபார்மும் கன்சர்னா இருக்கும்போது, அண்ட் அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல், ஃபார்ம்னு சொல்றதோட கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் லோவா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அட்வான்டேஜ் டு இங்கிலாந்து மாதிரி தான் எனக்கு. நான் போன மேட்ச் என்ன சொன்னேன், ஒரு 50-50 சொன்னேன். ஸ்லைட்டா இங்கிலாந்துக்கு ஒரு அட்வான்டேஜ் நான் சொன்னேன். இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் நான் 75% சான்சஸ் ஃபார் இங்கிலாந்து நான் சொன்னேன். கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் ஒன்று, பிச் கண்டிஷன்ஸ் ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்தியா வின் பண்ணணும்னா they have to really play out of their character அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது வந்து பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் 200% இருக்கும். ஃபர்ஸ்ட் டே வந்து அரௌண்ட் ஒரு 50-60 ஓவர்ஸ் இருக்கலாம். செகண்ட் டே ப்ராபப்ளி ஒரு 70 ஓவர்ஸ் ஆடலாம். ஒரு ரெண்டு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களால 90 ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ மழை இருக்கிறதுனால அந்த ஃபர்ஸ்ட் 2 டேஸ் வந்து கொஞ்சம் போலிங்க்கு சாதகமாக தான் இருக்கும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் கருண் நாயர் வந்து அந்த ஸ்பாட்டை வந்து அப்படியே வந்து தாங்கி பிடிச்சிருக்கணும். அவரோட ட்விட்டர்லயே போட்டிருக்காரு, ஓகே எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு. எப்போ ஒரு ஸ்டேஜ்ல dear cricket give me one more chance, அந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் உங்களால அங்க எடுத்துட்டு பண்ண முடியல? முக்கியமான ஒரு சூழ்நிலையில 30-40 ரன் அடிச்சுட்டு அதை கன்வெர்ட் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுவும் நம்பர் 3ல இப்ப ஷர்துல் தாக்கூரை நீங்க உள்ள விளையாட வச்சுட்டு அவர் ஒரு போலிங் ஆல்ரவுண்டர், பேட்டிங் ஆல்ரவுண்டர் கிடையாது. நீங்க நிதிஷ் ரெட்டிக்கு வந்து நீங்க 6 ஓவர் கொடுக்குறீங்களா 8 ஓவர் கொடுக்குறீங்களா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் பேட்டிங் ஆல்ரவுண்டர், இவர் போலிங் ஆல்ரவுண்டர். பேட்டிங் வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கில்லு கிட்ட இருந்து அந்த சப்போர்ட் கிடைக்கலன்னா அங்க ஆடுறதே நான் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்றேன்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். England vs India 4th Test வந்து நடக்க போகுது. ஸோ இதை பற்றி நம்மகிட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் விக்னேஷ் சார் இருக்காரு, அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Manchester இல் இது வரைக்கும் இந்தியா வந்து வெற்றியை பதிவு பண்ணதே கிடையாது. 4 மேட்ச் வந்து டிராவும் 5 வந்து இங்கிலாந்தும் வின் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு ரெக்கார்டு தான் வந்து இந்தியாவுக்கு Manchester இல் இருக்கு. இதை வந்து இந்தியா உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆஃப்டர் 2-1 ரிசல்ட், அதுவும் வந்து கொஞ்சம் கீ பிளேயர்ஸோட இன்ஜுரி, பேட்டிங் கொஞ்சம் ஃபார்மும் கன்சர்னா இருக்கும்போது, அண்ட் அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல், ஃபார்ம்னு சொல்றதோட கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் லோவா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அட்வான்டேஜ் டு இங்கிலாந்து மாதிரி தான்.
நீங்க லாஸ்ட் லார்ட்ஸ்லயே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு தான் எட்ஜஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எட்பஸ்டர்ல நம்ம பார்த்தோம்னா இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லாத ஒரு வரலாற்றை வந்து அங்க பதிவு பண்ணாங்களா? அந்த மாதிரி திரும்பவும் எகைன் இதை இங்க பண்ண முடியாதா?
பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லா பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பட் ஆனா வந்து நீங்க அந்த வெற்றி வாய்ப்பு ரெண்டு அணிக்கும் நீங்க வந்து சமப்படுத்தி பார்த்தீங்கன்னாக்க இங்கிலாந்து ஹோம் டீமுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கு. அது காரணம் நீங்க வந்து 2-3 விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது. இங்கிலாந்து பாருங்க, அவங்களோட மெயின் பேட்டிங் ஒரு போலிங், பேட்டிங் பொறுத்த வரைக்கும் அவங்க பெருசா சேஞ்சஸ் எதுவும் வந்து கொண்டு வரல, சரிங்களா? ஜாக் கிராலி வந்து ஒரு மேட்ச் விளையாடாம இருந்தாரு, அதாவது ரன் அடிக்காம இருந்தாரு செகண்ட் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும். டக்கெட்டும் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் கொடுத்து அவுட் ஆனாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. போப்போட ஃபார்ம் வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருந்தது. ஸோ யார் ஒருத்தர் வந்து அடிக்கலையே இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து விளையாடி கொடுத்து கொஞ்சம் எடுத்துட்டு போனாங்க. ஓகே, எல்லாருமே அந்த 180 190 ஆல் அவுட் ஆகும்போது என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இது அட்வான்டேஜ் ஃபார் இந்தியா தான் நினைச்சோம், கரெக்டுங்களா? அந்த 190 ஈஸியா அடிச்சிடலாங்க. ஈவன் ஒரு பிரஸ் இன்டர்வியூல இவர் வந்து பேசினாரு, வாஷிங்டன் சுந்தர், லஞ்சுக்குள்ளேயே முடிச்சிருதுக்கான வாய்ப்புகள். ஆனா அந்த மாதிரி உண்மையிலேயே நடக்கல. எங்க மாற்றம் வந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ப்ரெஷர்ல ரொம்ப உள்வாங்கிட்டோம். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஹோம் கண்டிஷன்ஸ்ல அவங்க வந்து ஒரு ஃபயர்ட் அப்பா இருந்தார். அதே மாதிரி அந்த பென் ஸ்டோக்ஸோட கேப்டன்சியை பத்தி நான் பாராட்டணும். போலிங் போட்டுக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு தெரியும் நான் ப்ரெஷர் பில்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எல்லாம் பண்ணிட்டே இருக்கணும். ஜோ ரூட் பின்னாடில இருந்து க்ரௌடை வந்து பயங்கரமா உற்சாகப்படுத்த.
என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்க்கும்போது அவங்க வந்து தே வேர் ஃபயர்ட் அப், நான் இந்த மேட்சை வின் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து இந்த மேட்ச் நம்ம தோக்காம இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ரெண்டு அந்த டிஃப்ரெண்ட் மைண்ட் செட் இருக்குல்ல உங்களுக்கு, அவங்களோட மைண்ட் செட் கல்லு மாதிரி இருந்தது. ஐயோ இங்க நம்ம விக்கெட்டை விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து ஆடுற மாதிரி இருந்துச்சு. இதுதான் வந்து ஒரு டிஃபீட்டுக்கான ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். நீங்க எந்த அளவுக்கு உங்களோட மைண்ட் செட் சாலிடா இருக்கும், அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளூயிடா Stokes வரும். அந்த பிச்சில் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 190 190 180 190 பிச்சில் வந்து பெரிய இது கிடையாது, டீமன்ஸ் கிடையாது. அதாவது வந்து ஆட முடியாம போன விக்கெட் கிடையாது. அதனாலதான் அந்த ஒரு ஃபைட் கொடுத்தாங்க. பாருங்க, 5 விக்கெட் போனாலும் 6 விக்கெட் போனாலும் அப்புறம் வந்து ஒரு ஜடேஜாவால ஒரு ஸ்கோர் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய பேட்ஸ்மேன் வந்து கொஞ்சம் நின்று ஆடி இருக்காங்க. என் Bumrah வே எவ்வளவு பால் நின்று ஆடினாரு. ஸோ பால்ல வந்து பால் பயங்கரமா மூவ் ஆயிட்டு இருந்தது, பேட்டிங் ஆட முடியலன்னு நினைச்சிருந்தீங்கன்னா Bumrah வே 2வது பால் 3வது பால் அவுட்டே இருப்பாரு. அவ்வளவு தூரம் நின்று விளையாடினதுக்கு காரணம் என்னன்னா, பிச்சு அந்த அளவு மோசம் இல்லை. It is bad execution from team India தான். ஒரு மாதிரி பயந்து போன ஒரு விளையாட்டு தான்.
இப்போ Manchester நம்ம பார்த்தோம்னா ரெயின் வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இது வந்து மேட்சஸ்லயும் தொடருமா? என்ன மாதிரி வெதர் ரிப்போர்ட்டும் இருக்க போகுது அங்க?
ரெயின் வந்து உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் வந்து கொஞ்சம் ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரெயின் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து towards second half of the day clear ஆயிடும். அப்படிதான் வந்து வெதர் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேர்ஸ்டேவும் வந்து உங்களுக்கு ரெயின் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் 2 டேஸுக்கு வந்து உங்களுக்கு 90 ஓவர்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ண முடியாது. So it will be about அது எந்த அளவுக்கு அவங்க பிளே எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், லைட் எவ்வளவு இருக்கு. ஸோ 90 ஓவர்ஸ் இல்லாம என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டே வந்து அரௌண்ட் ஒரு 50-60 ஓவர்ஸ் இருக்கலாம். செகண்ட் டே ப்ராபப்ளி ஒரு 70 ஓவர்ஸ் ஆடலாம். ஒரு ரெண்டு நாளுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களால 90 ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ மழை இருக்கிறதுனால அந்த ஃபர்ஸ்ட் 2 டேஸ் வந்து கொஞ்சம் போலிங்க்கு சாதகமாக தான் இருக்கும். நான்
பிட்ச் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஃபேவரா இருக்க போகுது?
டெஃபினட்டா வந்து ஹோம் டீம் தாங்க. அதாவது இது வரைக்கும் நடந்த மேட்சஸ்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க, அதாவது 3 டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு அவ்வளவு சாதகமா இருந்திருக்கு பிச்சு. அதாவது வந்து அங்க வந்து வெயில் கொளுத்தி, அதான் நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி நமக்கு சென்னை மாதிரி ஒரு கிளைமேட் வந்து முன்னாடி அங்க இருந்தது அப்படின்னு சொன்னேன். ஒரு சம்மர், அவங்க பீக் சம்மர்ல இருந்தது. நான் லார்ட்ஸ் விக்கெட்டை பத்தி உங்ககிட்ட நான் சொன்னேன். என்னதான் மேல வந்து ஒரு கிரீன் பிச்சா இருந்தாலும் பாருங்க, அந்த வெயில் அடிக்கிறதுனால அதை வந்து டோட்டலா பேட்டிங்காக மாறிடும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா இப்போ இந்த பிச் எப்படி இருக்கும்னா மூவ்மெண்ட்டுக்கு நல்ல டிஃபரன்சஸ் இருக்கு. ஏன்னா போன மேட்சுக்கும் இந்த மேட்சுக்கும் டிஃபரன்சஸ் நீங்க பாத்தீங்கன்னா 15 day gap, almost 2 weeks. இந்த 2 வீக்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒண்ணு அங்க கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் பேக் டு ஒரு இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ் மாறிடுச்சு. ஓகே, நான் சொன்ன டெம்பரேச்சர் என்னதுன்னு பாத்தீங்கன்னா 33, 34, 35 கூடயும் அவங்க வந்து போயிருந்தது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா 20, 21 தான் மேக்சிமமே. ஸோ திருப்பியும் வந்து ஒரு ஊட்டி கிளைமேட் போயிடுச்சு. ஸோ ஊட்டி கிளைமேட் போகும்போது நான் ஊட்டியை தான் ஒரு உதாரணமா சொல்றேன், இது எங்க வேணாலும் இருக்கலாம், ஒரு தரம்சாலா கிளைமேட்டா இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு டார்ஜிலிங் கிளைமேட்டா. ஸோ எந்த ஒரு மலை பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளைமேட், இல்லாட்டி ஒரு வின்டர் இன் பெங்களூர்லயா, இல்லாட்டி ஹரியானா லாலின்னு சொல்லிட்டு ஒரு கிரவுண்ட் இருக்கு, அங்க மாதிரி ஆடுறது, ஏன் ஈவன் டெல்லியை கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல 2021 இருக்கும்போது இது வந்து மோர் இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ் அவங்களுக்கு அந்த போலிங்க்கு சூட்டபிளாக தான் இருக்கும். நான்
பிச்சு வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது கிரீன் டாப்பா தான் இருக்கு. சீமர்ஸுக்கு இது எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த பிச்சு டே 1 டே 2ல?
கட்டாயமா அதாவது சீமர்ஸ்க்கு ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்னு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் இம்பார்ட்டன்ட், ரெண்டாவது பிச்சும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் Old Trafford எப்போதுமே இன்னும் கொஞ்சம் வந்து அந்த ஒரு பவுன்ஸ் அதிகமா கொடுக்கும். ஓகே, சில இது நான் ஓல்ட் டிராஃபோர்டையும் நான் சொல்லுவேன், இதையும் நான் சொல்லுவேன், நாட்டிங்ஹாமும் சொல்லுவேன், ட்ரெண்ட் பிரிட்ஜையும். ஸோ இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் போலிங்க்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அண்ட் இன்னும் நீங்க பாருங்க, இது north of England. Okay, so இதை வந்து நீங்க லண்டன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு more towards south. Okay, so நீங்க நார்த் போக போக எப்படி இருக்கும்னா போலிங்க்கு ஃபேவரபிளா தான் இருக்கும். ஓகே, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் ஒன்று, பிச் கண்டிஷன்ஸ் ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்தியா வின் பண்ணணும்னா they have to really play out of their character அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது வந்து பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் 200% இருக்கும். ஓகே, முதல் 3 மேட்ச்ல வந்து மோர் சப்கான்டினென்டல் விக்கெட்ஸ், அழகா 500 600 ரன் எடுத்துட்டு போறக்கூடிய ஒரு மேட்ச்ல வந்து அந்த செகண்ட் டெஸ்ட்ல கரெக்டா பண்ணாங்க பாருங்க. அந்த 600 ரன் அடிக்கும் போது சைக்கலாஜிக்கலா எவ்வளவு விஷயங்கள் மாற்றம் வந்தது அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லயும் தேர்ட் டெஸ்ட்லயும் விட்டது மெயின் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தேர்ட் டெஸ்ட்ல அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அந்த பந்தோட ரன் அவுட்டை நான் சொல்லுவேன், ராகுலுக்கும் பந்துக்கும் இருக்கிற அந்த ரன் அவுட், அது மட்டும் இல்லை அப்படின்னாக்கா அவங்க வேற எங்கேயோ எடுத்துட்டு போயிருக்கலாம். ஸோ அந்த small small moments in test match cricket அது வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பாருங்க, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து அவ்வளவு ரன் எடுத்து 474க்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. அங்கேயும் 600 ரன் போக வேண்டியது. ஸோ இந்த முதல் 3 டெஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு பெட்டர் பாசிபிலிட்டி இருந்தது 3-0 கூட அடிக்கிறது. ஆனா 2-1ல நம்ம தோத்துருக்கோம்னா சின்ன சின்ன மூமெண்ட்ஸ்ல போய் நம்ம வந்து மேட்ச் விட்டுட்டு வந்திருக்கோம். ஆனா இந்த ஃபோர்த் டெஸ்ட், நான் ஃபிஃப்த் டெஸ்ட் பத்தி நான் இப்ப எதுவும் பேச முடியாது. பட் ஃபோர்த் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் இது வந்து போலிங் சாதகமா தான் இருக்கும். கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் அதே மாதிரி இருக்கு. ஓவர் காஸ்ட், மழை, கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கிறதுனால பேட்டிங் ஆடுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி, அதாவது ஈஸியா இந்த மாதிரி ஒரு 400 or 500 scores வந்து நான் வராதுன்னு தான் நான்
ஓகே, நீங்க பவுலருக்கு ஃபேவரா இருக்கும்னு சொல்றீங்க பிச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா. பட் ஆனால் Akash Deep இன்ஜுரி, Nitish Kumar Reddy வந்து அவுட் ஆஃப் ஆகி வெளில போயிட்டாரு, அர்ஷ்தீப்பும் இன்ஜுரி, இப்படி பேக் டு பேக் பவுலர் வந்து இன்ஜுரி ஆகிறதுனால எவ்வளோ டிராபேக்கா இருக்கு இந்தியாவுக்கு?
டிராபேக்கா தான் இருக்க போகுது. ஏன்னா Akash Deep மாதிரி ஒரு போலரு அவ்வளவு விக்கெட் எடுத்து அதே மாதிரி பால் நல்லா மூவ் பண்ணியிருக்காரு. ஏன் இங்கிலாந்து பேசர்ஸாலே மூவ் பண்ண முடியாத ஒரு விஷயத்த செகண்ட் டெஸ்ட்ல சிங்கிள் ஹேண்டடா Bumrah வும் இல்லாம அவர் வந்து வின் பண்ணி காட்டியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது Akash Deep இந்த மேட்ச்ல இல்லாதங்கிறது ஒரு பெரிய வந்து ஒரு இழப்பு தான். அதே மாதிரி உங்களுக்கு சிராஜ் Bumrah க்கு தேர்ட் சீமர் யார் இருக்க போறாங்க? ஓகே, ஏன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து நம்ம விளையாடிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்ததுன்னா பிரசித் கிருஷ்ணா ஃபார்ம்ல இல்லை, அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணணும். அவர் அந்த அளவுக்கு வந்து பாலை மூவ் பண்ணல. டால் பவுலர், நல்ல பேசும் அவருக்கு இருக்கு, பட் மூவ்மெண்ட் வந்து கம்மியா இருக்கு. ஸோ அதனால வந்து அவரோட ஒரு பிளேயிங் லெவல்ல ஆடக்கூடிய ஒரு விஷயம் வந்து கேள்விக்குறியாதான் இருக்கு. But at the same point in time இப்ப Anshul கம்போஜை பத்தி பேசிட்டு இருக்காங்க. கம்போஜ் வந்து ஒரு நெட்ஸ்ல வந்து நிறைய ஒரு 2 hours 3 hours நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
practice பண்ணிட்டு இருக்காரு
ஸோ கம்போஜ் எடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கம்போஜ் வந்து ஒரு புரியாத புதிரா தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஓகே, ஐபிஎல்ல பார்த்திருக்கோம், டொமஸ்டிக்ல பார்த்திருக்கோம், இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ்ல எப்படி விளையாட போறாரு, ஒரு ரிசர்வ்ஸா உள்ள வந்துட்டு அவரு நாளைக்கு டெஸ்ட் டெபியூ பண்ண போறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
சார். அவரை எடுத்துட்டு வர்றது எவ்வளவு சாதகமா இருக்கும்? ஒரு அன்னோன் கமாடிட்டி பவுலரை எடுத்துட்டு வரும்போது அது வந்து இங்கிலாந்து பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் ப்ரெஷரை கிரியேட் பண்ணும்ல.
ப்ரெஷரை கிரியேட் பண்ணாது, இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ புது போலர் வரும்போது அவங்களுக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா இப்ப பாருங்க, இந்த முதல் 3 டெஸ்ட்லயே எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க பேஸ்பால் பேஸ்பால்னு பேசிட்டு அவங்க பேஸ்பாலே விளையாடாம 2 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. இப்போ பேஸ்பால் விளையாடினாங்கன்னா, அதுவும் ஒரு Anshul கம்போஜுக்கு அகேன்ஸ்டா ஒரு பேஸ்பால் ஆடினாங்க, அவரோட இது எப்படி இருக்கும்? முதல் மேட்ச் ஆடும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு 5 ஓவருக்கு 30 ரன் போறாரு, 50 ரன் போறாரு அப்படின்னா அவரோட மொராலே வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், சரிங்களா? அதுவும் நடக்கலாம். ரெண்டாவது, Anshul Kamboj உண்மையிலேயே நல்ல பாலை மூவ் பண்ணி விக்கெட் புடிங்கி எடுக்கலாம். பட் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியா அணி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால வந்து உங்களுக்கு Advantage purely on England.
Sir, 2014 நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுல சாம் கர்னை வந்து ஒரு அன்னோன் கமாடிட்டியா இறக்கி விட்டாங்க. அவர் பாத்தீங்கன்னா ஒரு 4 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு, பேட்லயும் பெரிய ஸ்கோர் பண்ணாரு. அந்த மாதிரி ஒரு நியூ பிளேயரை எடுத்துட்டு வரும்போது அதுவும் சைக்கலாஜிக்கலா வந்து ப்ரெஷர் பில்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குல்ல?
இருக்குங்க. ஆனா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம டீமே கான்பிடன்ஸா இருக்காங்க, சரிங்களா? ஒரு நியூ பிளேயர் வந்து இப்ப டீம் ஃபுல்லா கான்பிடன்ஸா இருக்கு. நம்ம 2 மேட்ச் வின் பண்ணியிருக்கோம், 3வது மேட்ச் விளையாடுறோம். நீங்க பாருங்க, சாம் கரன் வந்து இங்கிலாந்து பிளேயரு, இங்கிலாந்துல டெபியூ பண்றாரு, சரிங்களா? இப்போ இந்தியால வந்துட்டு இப்போ வந்து நீங்க நாளைக்கு வந்து ஒரு பேட்ஸ்மேனை நீங்க கொண்டு வரீங்க, இல்ல ஒரு ஸ்பின்னரை கொண்டு வரீங்க, சரிங்களா? இப்போ வந்து அப்படி ஒருத்தரை டெபியூ கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவரோட கான்பிடன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா நம்ம ஒரே ஒரு விஷயம் ஒத்துக்கணும், இது வரைக்கும் நம்ம வந்து எல்லா சூப்பர் ஸ்டார்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா எய்தர் பேட்ஸ்மேன் இல்ல ஸ்பின்னர், கரெக்டுங்களா? போலர்ல ஃபாஸ்ட் போலர்ஸ்ல எவ்வளவு பேருங்க நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். நம்ம கபில் தேவை பத்தி பேசுவோம் முன்னாடி காலத்துல. அப்புறம் வந்து நமக்கு ஒரு ஜவகல் ஸ்ரீநாத் ஒரு டிக்கெட் வந்து போலிங் போட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஜஹீர் கான், இப்போ ஒரு Bumrah. இந்த 4 பேர் தவிர நீங்க எவ்வளவு பேர் நீங்க வந்து போலிங்ல சொல்றீங்க? ஆனா இதுலயே பேட்டிங்ல எடுங்க, நீங்க கவாஸ்கர்ல இருந்து நீங்க வந்து பேச ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுங்களேன், அது பேசிக்கிட்டே போகலாம். டெண்டுல்கர்ல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கங்குலில இருந்து, டிராவிட்ல இருந்து, லக்ஷ்மண்ல இருந்து, அதுக்கப்புறம் சேவாக்ல இருந்து நீங்க த்ரோ the names, கோலி, எவ்வளவு பேரும் மேட்ச் வந்து நிறைய இடத்துல வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட ஒரு இதுவே பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பேட்ஸ்மேனுக்காகவும் ஸ்பின்னருக்கான ஒரு மாடல்டு ஒரு கண்ட்ரியா தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுல வரைக்கும் நம்ம போலிங்ல போட்டு நம்ம வின் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பாக்குறது ரொம்ப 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 கம்மியான மேட்சஸ். ஸோ நீங்க ப்ராபபிலிட்டி தானே பார்க்க முடியும். இது வரைக்கும் என்ன வின் பண்ணியிருக்காங்க, வின் பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்லலை. ஆனா இப்போ இன்னி வரைக்கும் நீங்க இந்த தேதியில பார்க்கும்போது, நான் போன மேட்ச் என்ன சொன்னேன், ஒரு 50-50 சொன்னேன், ஸ்லைட்டா இங்கிலாந்துக்கு ஒரு அட்வான்டேஜ் நான் சொன்னேன். இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் நான் 75% சான்சஸ் ஃபார் இங்கிலாந்து நான் சொன்னேன்.
ஓகே, இந்திய அணி பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
சரி, எனக்கு தெரியல திருப்பியும் வந்து கருண் நாயருக்கு வந்து இன்னொரு ஒரு சான்ஸ் கொடுக்க போறாங்களா, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கருண் நாயர் வந்து அந்த ஸ்பாட்டை வந்து அப்படியே வந்து தாங்கி பிடிச்சிருக்கணும். ஓகே, அவர் அவ்வளவு விடாமுயற்சியா ஒரு டீம் இந்தியாக்குள்ள வந்திருக்காரு. அவரோட ட்விட்டர்லயே போட்டிருக்காரு, ஓகே எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு எப்போ ஒரு ஸ்டேஜ்ல, okay dear cricket give me one more chance, அந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் உங்களால அங்க எடுத்துட்டு பண்ண முடியல முக்கியமான ஒரு சூழ்நிலையில? சி, அவர் டக் அவுட்ல அவுட் ஆனாரு, இல்லாட்டி 5 ரன் 4 ரன் 3 ரன்னா பரவாயில்ல, 30-40 ரன் அடிச்சுட்டு அதை கன்வெர்ட் பண்ண முடியலன்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுவும் நம்பர் 3ல வருது, சரிங்களா? சோ இப்போ கருண் நாயரை வெளியில எடுத்துட்டு திருப்பியும் சாய் சுதர்ஷன் உள்ள கொண்டு வர போறாங்களா தெரியல. ஓகே, பட் ஆனா இப்போதைக்கு கருண் நாயர் ஒரு லைபிலிட்டி தான். ரெண்டாவது விஷயம், ஒரு நல்ல டேலண்ட் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால். ஆனா ஜெய்ஸ்வாலுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்ப பாருங்க இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து கொஞ்சம் நல்லா பால் ரொம்ப மூவ் ஆகாம ரொம்ப இது இல்லைன்னா கூட அவர் கொஞ்சம் நல்லா விளையாடுவார். ஆனா அவரோட கன்சிஸ்டன்சி, எனக்கு வந்து அவரோட அந்த ஷார்ட் மேக்கிங் இந்த ஃபைனல் இன்னிங்ஸ் இருக்கு தெரியுமா, ஷார்ட் பாலை தலைக்கு மேல கொடுத்துட்டு போனார் பாருங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு ஷார்ட்டை நான் வந்து ஒத்துக்கவே முடியாது டெஸ்ட் கிரிக்கெட். ஓகே, கொஞ்சம் நின்று ஆடலாம், உங்களுக்கு தான் அட்வான்டேஜ். நீங்க விக்கெட் விட்டீங்கன்னா அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ டெஸ்ட் மேட்ச் பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த மாதிரி ஒரு ஷார்ட் மேக்கிங்ல வந்து இவர் நிறைய தப்பு பண்றாரு. ஸோ இப்போ திருப்பியும் பிடிச்சி விளையாடுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 பிளேயர் தான் இருக்காங்க. ஓகே, 4 பிளேயர் நீங்க சொல்லலாம். ராகுல் ஓரளவுக்கு வந்து டாப்ல ஒரு கன்சிஸ்டன்டா விளையாடிட்டு இருக்காரு, ஒரு கில்லு, ஒரு பந்த் அண்ட் ஒரு ஜடேஜா லோவர் டவுன்ல, சரிங்களா? ஸோ ஆனா உங்களுக்கு இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 4 பேர்ல வந்து உங்களுக்கு 2 பேர் வந்து ஹை ஸ்கோர் பண்ணி ஆகணும் பெயில் அவுட் பண்றது, சரிங்களா? இப்போ அங்கதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துல நம்ம ரீச் ஆகும்.
ஓகே, இப்ப ஷர்துல் தாக்கூர் உள்ள வர போறார் நிதிஷ்குமாருக்கு பதிலா. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவருக்கு ஒரு 6 ஓவர் தான் கொடுத்தாங்க, ப்ராப்பரா அவரை யூஸ் பண்ணவும் இல்லை. அதே நிலைமை தான் இந்த டெஸ்ட்லையும் நீடிக்குமா?
இருக்கக்கூடாது. இருந்ததுனாக்க நீங்க ஷர்துல் தாக்கூரே ஆட வைக்க வேண்டாம், அதுதானே என்னோட விமர்சனம். நீங்க பாத்தீங்கன்னாக்க நான் முதல்ல முன்னாடியே சொன்னேன், இப்ப ஷர்துல் தாக்கூரை நீங்க உள்ள விளையாட வச்சுட்டு அவர் ஒரு போலிங் ஆல்ரவுண்டர், பேட்டிங் ஆல்ரவுண்டர் கிடையாது, சரிங்களா? நீங்க நிதிஷ் ரெட்டிக்கு வந்து நீங்க 2 ஓவர், ஒரு 6 ஓவர் கொடுக்குறீங்களா 8 ஓவர் கொடுக்குறீங்களா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் பேட்டிங் ஆல்ரவுண்டர், இவர் போலிங் ஆல்ரவுண்டர். போலிங்காக தான் உள்ள வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு தவிர அவரோட பேட்டிங்காக வந்து இல்லை. பேட்டிங் வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கில்லு கிட்ட இருந்து அந்த சப்போர்ட் கிடைக்கலன்னா அங்க ஆடுறதே நான் வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே சார், பார்க்கலாம். நீங்க 70-75% வந்து இங்கிலாந்துக்கு கொடுத்துருக்கீங்க. இதுல ஏதாவது கன்வெர்ட் பண்றாங்களா இந்தியா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தும் பார்க்கலாம். வெதரும் வந்து மழை இருக்கும் காரணத்தினால பவுலிங்க்கு ஃபேவரா தான் இருக்க போகுது. ஸோ இது என்ன மாதிரி பாசிபிலிட்டிஸை கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி
அங்க பாருங்க, அங்க அதே மாதிரி அந்த இடத்துல பாருங்க, ஒரே ஒரு சேஞ்சஸ் தான் நடக்க போகுது. அங்கேயும் ஒரு இன்ஜுரி, யாருக்குன்னா பஷீருக்கு இன்ஜுரி, சரிங்களா?
பஷீர் லயம் டாவின்சன்.
அதனால வந்து ஒரே ஒரு அது ஸ்பின்னர் மாதிரி இன்னொரு ஒரு ஸ்பின்னர் உள்ள வர்றதுனால அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் 2-3 critical injuries in fast bowling department.
Okay sir.
அதுதான் மெயினா நான் பாக்குறேன். Arshdeep Singh வந்து உள்ள ஆட வச்சிருந்தாங்கன்னா ஒரு நியூ டைமென்ஷனா இருந்திருக்கும் நான் நினைச்சேன். ஆனா Arshdeep Singh மேட்ச் ஆடாமே இன்ஜர் ஆயிருக்கு.
ஆமாம் சார். ஓகே சார், பார்க்கலாம் என்ன மாதிரி சரித்திரத்தை வந்து இந்தியா படைக்க போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.